இங்கே போனால் நல்லது கிடைக்குமா, அந்த கோயிலுக்கு போனால் நல்லது கிடைக்குமா, இந்த கோயிலுக்கு போனால் நல்லது கிடைக்குமா, ஒரு கோயிலில் போனாலும் எனக்கு நிம்மதியே இல்லை, எனக்கு எந்த விதமான நிம்மதியும் இல்லை, எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, நான் அப்படி தான் இருக்கேன், இப்படி தான் இருக்கேன். யாரும் எந்த வழிமுறையும் சொல்கிறதே கிடையாது. அவங்கவுங்க ஏதாவது வந்தீங்களா, ஒரு 10 ரூபா வைக்கிறீங்களா, அந்த 10 ரூபாய்க்காக ஒன்று பேசுவாங்க, ஒன்று செஞ்சுட்டு போடுவாங்க. நம்ம கோயிலில் அப்படி கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணும். எங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும்.
அப்படியே ஆகிடும், நீ கட் பண்ணிடுவ.
எங்களுக்கு 1000 இருந்தாலும் இங்கே இந்த கோவில் கட்டணுங்கிற வேலைகள்லாம் இருக்குது. இருந்தாலும் உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் கொடுப்பீங்க. அதுக்கு மேலே நீங்கள் உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் போய் கடன் வாங்கிட்டு கொடுக்கணும். என்ன சாமி சும்மா காசு காசுங்கிறாரு, சும்மா அப்பப்போ ஒரு பத்திரிக்கை மஞ்சள் பத்திரிக்கை கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகக்கூடாது. நீங்கள் உங்கள் மனசார சந்தோஷமாக கொண்டு வந்து கொடுத்தாதான் அந்த சாமிக்கு ஏற்றுக்கும், எங்களுக்கும் அது திருப்தி. அது இல்லாமல் சும்மா எப்போ பார்த்தாலும் சாமியாக இருக்கிற வேலையே கிடையாது. எப்போ பார்த்தாலும் பால் குடங்கிறாரு, எப்போ பார்த்தாலும் அனுமத் ஜெயந்திங்கிறாரு, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கார். மனசு உங்கள் மனசில் உள்ளதை எனக்கு சொல்லுது, நான் சொல்கிறேன். இவருக்கு வேறு வேலையே இல்லை, சும்மா அப்பப்போ ஒரு பத்திரிக்கை அடித்து கொடுத்துட்றாரு அப்படின்ட்டு. புண்ணியம் உங்களுக்கு வந்து இந்த கோவிலுக்கு செய்கிறது புண்ணியம். அதாவது இந்த அன்னதானம் பண்ணுறது அவ்வளோ புண்ணியம். தானத்திலே சிறந்தது அன்னதானம். அந்த தானத்தை செய்யுங்க. உங்களுக்கு மெயினாக எவ்வளோ செலவு பண்ணுறோம், இதெல்லாம் செஞ்சாக்க அந்த வைத்திய செலவெல்லாம் குறையும். தானம் தர்மங்கள் பண்ணுறது வைத்திய செலவு குறையும். பசுவுக்கு ஒரு படி அகத்திக்கீரை கொடுங்க, கொடுக்குறீங்களா? இல்லை, அது இல்லை. அங்கேருந்து பைத்தம்பருப்பை கொஞ்சோண்டு ஊற வச்சு கொஞ்சம் சர்க்கரையை போட்டு கொண்டு வந்து மாட்டுக்கு கொடுங்க, பசுமைக்கு கொடுங்க, அது புண்ணியம். கடன் தீரும். இந்த பசுவுக்கு பைத்தம்பருப்பு கொடுக்கறது கடன் தீரும், கொஞ்சோண்டு கொடுக்கலாம். இந்த பிரசாதம் பண்ணுறாங்க, கொஞ்சம் பைத்தம்பருப்பு வாங்கிட்டு கொண்டு வந்து வெல்லம் வாங்கி கொடுத்து அதை இந்த இதில் கலந்துக்கலாம், பிரசாதத்தை கலந்துக்கலாம். அதெல்லாம் புண்ணியம். கோவில்களுக்கு இதெல்லாம் செய்ய வேண்டிய வழிமுறைகளை சொல்கிறேன். இதேமாரி செஞ்சீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். போகிறதுக்கு வழி எதவோ அதை சொல்கிறேன், அதை கேட்க மாட்டீங்க. யாராவது ஒரு 25,000 கூட உனக்கு நான் அந்த மந்திரம் பண்ணி தரேன், உனக்கு எய்த்த வீட்டுக்காரன் சூனியம் வச்சு விட்டான், நான் அதை சரி பண்ணுறேன், ஒரு 25,000 கூட, ஒரு 10,000 ரூபா கூட உனக்கு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னா அங்கே என்ன பண்ணுறாங்களோ தெரியாது. நான் பார்க்குறேன், அந்த இடத்துல தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. அங்கே போய் பார்க்குறேன். நான் அதுக்காக நான் மந்திரம் பண்ண போகல, கேட்காதீங்க. நீங்களும் அந்த இடத்துல போயிருக்கீங்களான்னு கேட்காதீங்க. பார்க்குறேன், அங்கே போகிற வழியில் பார்க்குறோம்ல, போகிற வழியில் பார்க்குறோம், கூட்டம் அப்படியே லைனில் நிற்கிறாங்க, அவ்வளோ கூட்டம். கேட்டால் ஹோமம் பண்ணுறாங்களா, அது பண்ணுறாங்களா, இது பண்ணுறாங்களா, பிரித்திங்கிறா. அது ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு ஹோமம், பிரித்திங்கிறா ஹோமமாக. அப்புறம் அந்த இப்போ புதுசாக வராகி சாமி தான் எல்லாம், நான் இல்லைன்னு சொல்ல. அதை வச்சு சில பேர் தொழிலாக செய்கிறாங்க.
அதை போய் தொழிலாக அதுக்குன்னு சில வழிபாடுகள் இருக்குது. கேரளா போய் மந்திரம் பண்ணி கற்றுக்க வேண்டியது, அதை வந்து இங்கே வந்து இது பண்ண வேண்டியது. நான் அதை பண்ணித்தரேன், இதை பண்ணித்தரேன், ஒரு 10,000 கொடு, 20,000 கொடு. அங்கே போய் நான் இங்கே சாமியார் கேட்குறேன், பத்திரிக்கை கொடுத்து கேட்குறேன், 10 ரூபா வைக்கிறதுக்கு 10 ரூபாயா அந்த சாமியாருக்கு ஒரு வேலையே இல்லைன்னு வைக்கிறீங்க. அங்கே போய் 10,000 கொடுன்னா உடனே கொடுத்துருவீங்க. ஏன்னா அது பெரிய பெரிய சுவாமி, மந்திரம் பண்ணுற சாமி. அதை மாரிலாம் இல்லாமல் நம்ம மனசார சாமிக்கு செய்யுங்க, சாமிக்கு செய்யுங்க, நம்பிக்கை நம்புங்க. நிறைய பேர் வருவாங்க, நானும் பார்த்துருக்கேன். போய் என்ன ஒரு இடத்துல கூப்பிட்டாங்க, ஒரு இந்த வராகி அம்மன் கோயிலுக்கு நீங்கள் ஒரு சிறப்பு அழைப்பாளராக வாங்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹோமம் நடக்குது, ஒரு அமாவாசை அன்னைக்கு ஹோமம் நடக்குது வாங்கன்னு சொன்னாங்க. இங்கே வந்துக்கிட்டே இருந்தவங்க திடீர்னு காணோம், கொஞ்ச நாளாக வர்றதே கிடையாது. போய் பார்க்குறேன், எனக்கு மேலே தாளத்தோட வரவேற்பெல்லாம் நடக்குது. போகிறேன், அங்கே போனால் நம்ம குரூப்பில் அங்கே உட்காந்துருக்கு. கேட்டால் அங்கே ஒரு சோழி பிரசன்னம் பார்க்குறாங்க, சோழி பிரசன்னம் பார்க்குறாங்க, எந்திரங்கள்லாம் கொடுக்குறாங்க, மந்திரங்கள் பண்ணுறாங்க, ஏதோ ஏதோ பண்ணுறாங்க. அவங்க தொழில், அதை பற்றியெல்லாம் நல்லா இருக்கட்டும். ஆனால் நம்ம அதெல்லாம் கட்டி ஏமாற வேண்டாம். சுவாமியை நம்புங்க, சுவாமிக்கு செய்யுங்க, சுவாமிக்கு வேண்டியதை கொடுங்க, சுவாமி நல்லது செய்யும், அவ்வளோதான். ஓம் சாய்ராம். இப்போ ஆர்த்தி பிரார்த்தனை, எல்லோரும் கையை விட்டுச்சு ஆர்த்தி பிரார்த்தனை. ஓம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை. ராஜ பரிபாலன பீட சந்தோஷ் சீரடி சாய்மராஜ் திருக்கோயில் சிவராமபுரம். ஆர்த்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் 7 கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழும் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீவனம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசீர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்து ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடல்பிணிகள் இங்கு நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடியவர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் அன்புடத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் இணைந்திடவும் உத்தரவாகினியாக நடைபெறுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்தோஷ் சீரடி சாய்மராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
அப்புறம் நம்ம கோயிலில் இப்போ அனும ஜெயந்தி வருது. அனும ஜெயந்தி மார்கழி மாதம் 5ஆம் தேதி 20/12/2025 சனிக்கிழமை அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு வச்சிடுறாங்க. நம்ம கோயிலில் மூலா நட்சத்திரம் தான் மெயின். எப்பொழுதும் நம்ம மூலா நட்சத்திரத்தில் தான் அந்த சுவாமிக்கு ஹோமங்கள்லாம் பண்ணுவோம். சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள்லாம் நடக்குது. எல்லாரும் கலந்துக்கணும். இந்த எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துருக்கோம். பத்திரிக்கை கொடுக்கலன்னா வாங்கிங்க, இல்லாதவங்க பத்திரிக்கை வாங்கலைன்னா வாங்கிங்க. அன்னைக்கு அந்த ஹனுமத் ஜெயந்தி அன்னைக்கு நல்ல சிறப்பான முறையில் ஹோமம் நடக்குது. அபிஷேகமும் சிறப்பான முறையில் பெரிய அபிஷேகம் பண்ணுறோம். எல்லாரும் வந்து கலந்துங்க. உங்களால் முடிஞ்ச கைங்கரியங்களை பண்ணி அந்த சுவாமியுடைய அனுக்கிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போ ஒரே ஒரு நிமிஷம், எல்லோருடைய கோரிக்கையும் சீக்கிரம் நடக்கணும், நல்லா நடக்கணும், நம்மளுடைய கோவில்களுடைய வேலைகளும் சீக்கிரம் முடிய நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி ஒரு நிமிஷம் ராமநாம சொல்கிறேன். எல்லாரும் சொல்லுங்க. ராம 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 ராம் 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 ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்ரீ வாசாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்தாய வித்மஹே ஸ்ரீ வாசாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே
ஜெய். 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 குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் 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 சாய்ராம்.
எங்க கூப்பிட்டீங்க அங்கே வரேன்.
பார்த்து படி ஏறுங்க.
எடுத்துட்டியா?
யார் யார் எடுக்கிறா ஆரத்தி?
யார் குழந்தை பாக்கியம் இல்லைன்னா
ஆரத்தி யார் யார் எடுக்கிறா?
வாங்க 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 வாங்க.
என்ன யூடியூப்பில் பார்க்குறது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். பாப்பாவுக்கு இந்த பாப்பா எடுத்துருச்சா? சரி சரி. ஆ ஆ ஆ ஆ
ஒரு குச்சி வேணும் வீடியோ.
இன்னும் பெரிய குச்சியெல்லாம் வச்சுருப்பாங்கன்னு யாரும்
ஏன் அவங்கள வீடியோ எடுக்கிறீங்களா பேசுகிறத?
எல்லாம் பதிவாகட்டும், எல்லாருக்கும் சாமி வராங்க.
இந்த கழுதை.
ஸ்டைலு. ஓ, இங்க வச்சா சுலபம், நாங்க வச்சா ஸ்டைலாமா? வந்துருச்சு. அதுதான் நமக்கு ராசியா வந்துடும்.
அப்படி திரும்பி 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 நின்னுங்க.
உங்களுக்கு சொல்றேன், எனக்கு என்ன சார் ராசி?
நமக்கு ராசியா இருக்குங்கிறீங்க.
நாம பண்ணிட்டு நாங்களும் அப்படியே விட்டுட்டு வந்துருவோம்ல கூட சேர்ந்து. அந்த மாதிரிதான்
நீங்க
போட வேண்டியதான். ரேட்டு கம்மியா இருந்துச்சுன்னா சொல்லுங்க சாமி, வாங்கி போட்டு பக்கத்துல ஒரு கோயில் நம்மளும் கட்டிடுவோம்.
வாங்கியிருக்கேன்.
மக்களுக்கு கொடுக்குறது நமக்கு கொடுக்குறது.